நடிகர் கார்த்தி சூப்பர் ஹிட் டைட்டில்ல நடிக்க இருக்காரு. இந்த படத்துக்கான போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் பிரேம்குமாரோட இணைய இருக்காராம் நடிகர் விக்ரம். மேடையிலே கண் கலங்கி இருக்காரு நடிகர் சிம்பு. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நடிகர் கார்த்தி அவரோட பர்த்டே ஸ்பெஷலா ஹிட் 4 படத்திலிருந்து ஒரு புது அப்டேட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹிட் 3 படத்துல நானி அவர் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. ஹிட் 3 படம் இப்போ ரீசெண்டா வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. ஹிட் 4 படத்துல கார்த்தி தான் ஹீரோவா நடிக்கிறாராம். ஏசிபி வீரப்பன் கேரக்டர்ல அவரு நடிக்கிறாராம். படக்குழு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி இந்த ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சர்தார் 2 படத்துல இருந்து முக்கியமான அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. சர்தார் 2 படக்குழு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் நிறைய திரைப்படங்களை நடிக்க இருக்காரு கார்த்தி. சர்தார் 2வா இருக்கட்டும், ஹிட் 4ஆ இருக்கட்டும், கைதி 2வா இருக்கட்டும், இந்த 3 திரைப்படங்களை அடுத்தடுத்து லைன் அப்ல வச்சிருக்காரு நடிகர் கார்த்தி. அது மட்டும் இல்லாம கைதி 2 படம் சீக்கிரமா எடுக்க போறதா லோகேஷ் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ஹிட் 4 படத்துக்கான அப்டேட் வெளிவந்திருக்கு. இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட ஃபேன்ஸ். அடுத்தடுத்து ப்ராமிசிங்கான படங்களை லைன் அப்ல வச்சிருக்காரு நடிகர் கார்த்தி. இதுக்கு அவங்களோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம சினி ஆடியன்ஸ் பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்களுக்காக வெயிட் பண்ணி பார்க்கலாம். 96 மெய்யழகன் படத்தை எடுத்த டைரக்டர் தான் பிரேம்குமார். இவரோட அடுத்த படத்துல சியான் விக்ரம் ஹீரோவா நடிக்கிறதா ஒரு செய்தி ஒன்று சோசியல் மீடியால பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு. பிரேம்குமார் சியான் விக்ரம்க்கு சூப்பரான கதைகளை சொல்லியிருக்கிறதாவும் அந்த கதையை கேட்டவனே சியான் விக்ரம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாராம். கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா இது இப்ப வரைக்கும் ரூமரா தான் பார்க்கப்படுது. ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்கன்னா சூப்பர் ஹிட்டா இருக்கும்னு அவங்க ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சியான் விக்ரம் அவரோட 63வது படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை டைரக்ட் பண்றது மடோன் அஸ்வின். சோ இந்த படத்தோட அப்டேட்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. சியான் விக்ரமோட இந்த கூட்டணி அடுத்தடுத்து நல்ல படங்களை தரும்னு எதிர்பார்க்கப்படுது. அவங்களோட ரசிகர்கள் இந்த படத்தோட அப்டேட்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடிகர் சிம்பு இப்ப மேடையிலேயே கண் கலங்கி இருக்காரு. ஒரு தமிழ் சினிமால ஒன் ஆஃப் the top ஆக்டரா இருக்கக்கூடியவர். இவர் இப்போ தக் லைஃப் படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தை மணிரத்னம் தான் டைரக்ட் பண்றாரு. AR Rahman music போட்டிருக்காரு. இந்த படத்துல கமல்ஹாசன், த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சிருக்காங்க. இப்போ இவர் ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. அப்ப அவர் கண் கலங்கி பேசியிருக்காரு. ஏன்னா எல்லாரும் எனக்கு பாட தெரியும் ஆட தெரியும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு காரணமே எங்க அம்மா அப்பா தான். எங்க அப்பாவை இங்க கூட்டிட்டு வந்தா அவர் ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாரு. அதனாலதான் அவர் வர வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்லி கண் கலங்கியிருக்காரு நடிகர் சிலம்பரசன்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.